Hello friends, welcome to Jackulin Fables and Crafts. நான் உங்கள் ஜாக்குலின். நாம இன்னைக்கு பார்க்க போறது ஒரு வித்தியாசமான fantasy movie தாங்க. வாழ்க்கையில ஒரு முறையாவது இந்த படத்தை கண்டிப்பா நீங்க பார்த்தே ஆகணும். அப்படி ஒரு மூவி இது. இந்த படம் முடியும் போது இதுல வர கேரக்டர்ஸ் எல்லாமே அப்படியே உங்க மனசோட ரொம்ப நெருக்கமா இருக்குங்க. சரி வாங்க, இந்த படத்தோட ஒன்லைன் என்னன்னு பாத்துடலாம். இந்த படத்துல நம்ம ஹீரோ ஒரு அப்பாவியான வெகுளித்தனமான மனுஷங்க. அவனுக்கு மாய சக்திகள் நிறைஞ்ச ஒரு குதிரை ஒண்ணு கிடைக்குது. அவனுடைய வாழ்நாள் ஆசைன்னு என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த நாட்டு ராஜாவுக்கு ஒரு நல்ல தொண்டனா இருக்கணும் அப்படிங்கிறது தாங்க. இது ஒரு பக்கம் இருக்கு. அந்த நாட்டு ராஜாவுக்கா இவனை பார்த்தாலே பிடிக்கலங்க. எப்பவுமே ரொம்ப நல்லவனா இருந்தா யாருக்குமே பிடிக்காது இல்லையா? அந்த மாதிரி தான். அதனால ஹீரோவோட தலை எப்படியாவது வெட்டி கடாசிரணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ரொம்ப கஷ்டமான டாஸ்க் எல்லாம் கொடுக்குறாரு. அந்த டாஸ்க் எல்லாம் நம்ம ஹீரோ முடிச்சாரா இல்ல ராஜாவால தலையை வெட்டப்பட்டாரா அப்படிங்கிற கதையை ரொம்ப சூப்பரா கொண்டு போயிருந்தாங்க. இதுல பேசும் குதிரை, நெருப்பு பறவை, பனிக்கட்டி அரண்மனைன்னு ரொம்ப ஃபேண்டசியா இருந்ததுங்க மூவி. படத்தோட ஸ்டார்டிங் சீன்லயே ஒரு அமைதியான வயல்வெளியை தான் காட்டுறாங்க. நைட் டைம் திடீர்னு ஒரு குதிரை கத்துற சத்தம் கேக்குது. ஒரு பெரிய வெளிச்சம் மட்டும் தான் நமக்கு தெரியுது. அங்கேயும் இங்கேயும் மின்னலை விட வேகமா ஓடிக்கிட்டு இருக்கு. இப்பதான் நமக்கு அதை காட்டுறாங்க. ஒரு பிரகாசமான வெள்ளை குதிரை. அப்படியே சூம் அவுட் பண்றாங்க. பார்த்தா அந்த வயலையே நாசம் பண்ணி வச்சிருக்குது. அடுத்த நாள் காலையில யாரோ எமர்ஜென்சி பெல் அடிக்கிறாங்க. இப்பதான் நமக்கு ஹீரோவோட என்ட்ரியை காமிக்கிறாங்க. எமர்ஜென்சி பெல்லு சத்தம் கேட்டா இடத்த நோக்கி ஓட ஆரம்பிக்கிறான் நம்ம ஹீரோ. போகும்போது ஒரு இடத்துல தடுக்கி விழுந்துற அங்க ஒரு முள்ளம்பன்றியை பார்த்து அதை தான் தொப்பிக்குள்ள எடுத்து போட்டுக்கிறாரு. ஓடும்போதே இதை தடியன்களா எந்திரிங்கடான்னு ரெண்டு பேரை எழுப்பி விட்டுட்டு போறாரு. இவங்க ரெண்டு பேருனா நம்ம ஹீரோவோட அண்ணங்க. அங்க கட் பண்ணி எமர்ஜென்சி பெல் அடிச்சது யாருன்னு பார்த்தா ஹீரோவோட அப்பா. அவர்கிட்ட வந்த ஹீரோவோட அண்ணங்க, என்னப்பா எதுக்கு எமர்ஜென்சி பெல் அடிச்சீங்கன்னு கேட்க, என் வாயை பார்க்காம அங்க பாருங்கடான்னு சொல்லி காமிக்கிறாரு. அங்க பார்த்தா மொத்த வயலுமே நாசமா இருக்குது. ஏதோ ஒரு கொடிய மிருகம்தான் நம்ம வயலை எப்படியெல்லாம் நாசம் பண்ணி இருக்கணும்னு பேசிக்கிட்டு இருக்கும் போதே நம்ம ஹீரோ பின்னாடி வந்து, ஆமாப்பா நான் கூட இப்பதான் ஒரு முள்ளம்பன்றிய புடிச்சேன்னு சொல்ல மொத்த பேரும் அவரை திரும்பி முறைக்கிறாங்க. நீங்க எல்லாம் இன்னைக்கு காவலுக்கு இருந்து வயலை பத்திரமா பாத்துக்கோங்க அப்படின்னு டேடி சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. அண்ணங்களும் தீயா வேலை செய்யணும் குமாரு அப்படின்னு தம்பிக்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறாங்க. ஸோ நைட் ஆயிடுச்சு. நம்ம ஹீரோவும் காவலுக்கு ரெடி ஆயிட்டாரு. இந்த காட்டு பன்னிங்களை எல்லாம் ஒரு நாட்டு போட்டு பிடிப்பாங்க இல்லையா, ஒரு கயிறு, அந்த மாதிரி ஒரு கயிறை ரெடி பண்ணிக்கிட்டே நம்ம முள்ளம்பன்னிக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இன்னைக்கு எப்படியாவது அதை புடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு குதிரை கத்துற சத்தம் கேட்க நம்ம ஹீரோவும் படு பயங்கரமா வீரமா வரட்டும் இன்னைக்கு சகல என் அடிய பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா முள்ளம் பன்னி எதையோ பார்த்து பயந்து அப்படியே ஓடுது. நம்ம ஹீரோ என்னடா சத்தம் மட்டும் கேக்குது ஆளை காணோம்னு சுத்தி தேடிக்கிட்டு இருக்கும் போதே திடீர்னு பின்னாடி பார்த்தா ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு வெள்ளை குதிரை நின்னுக்கிட்டு இருக்கு. இவனும், ஏய் நீ தானே நேத்து என் பயிரையெல்லாம் நாசம் பண்ண, அங்கேயே நில்லு, உன்னை புடிச்சிடுறேன் இன்னைக்கு அப்படின்னு சொல்லி குதிரையோட கழுத்துல கயிறத்துக்கு போடுறாரு.
எங்க அங்கதான் ஒண்ணுமே தெரியலையே, ஒரே பனிமூட்டமா இருக்கே, ஐயையோ அவ்வளவுதான் தப்பிச்சிருச்சு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதே அந்த கயிறு வேகமா போக ஆரம்பிக்குது. ஆஹா குதிரை மாட்டிக்கிச்சுடா அப்படின்னு சொல்லி கயிறை அவன் புடிச்சுக்க கயிறோட சேர்ந்து அவனும் பறக்கிறான். அவன் நின்னுகிட்டு இருந்த கூரையும் பறக்குது. நம்ம ஹீரோ பரவாயில்லங்க, நல்ல தைரியமான ஆளுதான். கயிறை விடாம கெட்டியா புடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. திடீர்னு அப்படியே குதிரை மேல பறக்க ஆரம்பிக்குது. இவனுக்கு ஒரே ஜாலி. அப்படியே கீழே பார்த்து எல்லாருக்கிட்டையும் அரசியல்வாதி மாதிரி அப்படியே கையை காமிச்சுக்கிட்டு இருக்கான். ஆனா திடீர்னு அப்படியே குதிரை கீழே இறங்குது. நம்ம ஹீரோவும் பொத்துன்னு போய் விழுறான். பட் அடி எதுவும் படல. கிட்ட போய் பார்த்தா குதிரை ஒரு புதக்குழியில மாட்டிக்கிச்சு. இத பார்த்த ஹீரோவுக்கு மனசே கேட்கலங்க. என்னதான் அந்த குதிரை இவங்க பயிரெல்லாம் நாசம் பண்ணி இருந்தாலும் அதுவும் ஒரு உயிர் தானே. அதனால எப்படியாவது அதை காப்பாத்தணும்னு ட்ரை பண்றான். ஆனா நம்ம தலையால முடியல. சுத்தி சுத்தி பாக்குறான். வயலுக்கு தண்ணி இறைக்கிற ஒரு கப்பிய பார்த்து கயிறை எடுத்துட்டு போய் அதுல மாட்டி வெளியே இழுக்கிறான். குதிரையும் வெளியே வருது. வெளியே வந்த குதிரைக்கா ஒரே எமோஷன், கண்ணீரெல்லாம் வடிக்குதுங்க. அவ்வளவுதான், நம்ம ஹீரோவோ அப்படியே உருகிடுறாரு. சரி சரி விடு, ஃபீல் பண்ணாத, நம்ம வேணா ஒரு டீல் போட்டுக்கலாம், நீ இனிமே என் பயிரை நாசம் பண்ணக்கூடாது, நானும் இப்போ உன்னை விட்டுடுறேன் மன்னிச்சு அப்படின்னு சொல்லிட்டு கழுத்துல இருந்த கயிறை எடுத்து விட குதிரையும் சுதந்திரமா பறக்க ஆரம்பிக்குதுங்க. என்னதான் அந்த குதிரையை நம்ம காப்பாத்திட்டோம் அப்படிங்கிற திருப்தி ஒரு பக்கம் இருந்தாலும் மிச்சம் மீதி இருந்த பயிரெல்லாம் நாசம் பண்ணிட்டோமே, அடுத்த நாள் காலையில எங்க அப்பா வந்து குனிய வச்சு குத்துவானேன்னு பயந்துகிட்டே போய் படுத்து தூங்கிடுறான். கட் பண்ணா காலையில கண்ணு முழிச்ச உடனே ரெண்டு கருப்பு குதிரை செம சூப்பரா அவன் முன்னாடி வந்து நிக்குது. என்ன தூக்கத்துல நேத்து காட்டுக்குள்ளே படுத்து தூங்கிட்டோமா அப்படின்னு சொல்லி கிட்ட போய் பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஏதோ சத்தம் கேட்க நம்மால ஒரு குச்சியை கையில எடுத்துக்கிறான். யாரா அது, ஏன் அனுமதி இல்லாம ஏன் கௌடோரத்துக்குள்ள வந்தது அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போதே அங்க ஒரு குட்டி குதிரையோட நிழல் தெரியுது. அதுவும் தம்பி பயப்படாதப்பா, கையில வச்சிருக்க குச்சியை கீழே போடு, கண்ணுல குத்திக்க போற அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோ பயமா, வாய்ப்பே இல்ல, நாங்கெல்லாம் பயத்துக்கே பயங்காட்டுறவங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே கிட்ட போய் பார்த்தா அங்க குதிரைய காணோம். திரும்பி பார்த்தா பின்னாடி நிக்குது குதிரை. ஒரு ஹிக்கு விடுது பாருங்க, நம்ம ஆளு சும்மா பறந்துன்னு போய் கீழே விழுறாரு. சரின்னு எழுந்து வந்து யாருடா நீ அப்படின்னு கேட்க, யோ கண்ணு என்ன உனக்கு என்ன புடதியிலையா இருக்கு, கண்ணு தெரியாதா, நல்லா பாருயா, நான் தான் குதிரையா அப்படின்னு சொல்லி, வேணா நான் உனக்கு நடந்து காட்டவா அப்படின்னு நடந்தெல்லாம் காட்டுதுங்க அவனுக்கு. இப்பதான் நம்ம ஹீரோவுக்கு புரியுது, நேத்து ஒரு குதிரையை காப்பாத்தி இருப்பான்ல, அந்த குதிரையோட குட்டி தான் இது. நம்ம ஹீரோ ஒரு வெகுளியா உனக்கு ஒரு நல்ல நண்பன் வேணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்ட அந்த குதிரை தன்னோட குட்டியையும் அது துணைக்கு ரெண்டு பெரிய குதிரையும் அனுப்பி வச்சிருக்கோம். அங்க கட் பண்ணி நம்ம ஹீரோவோட அப்பாவை தான் காட்டுறாங்க. பயிறு நாசமா இருக்கிறத பார்த்து காண்டாகி, எங்கடா இருக்கிற, பயிரெல்லாம் இப்படி நாசமா இருக்கு, உன்னை இன்னைக்கு நறுக்கி சூப் வச்சு குடிக்கிறனா இல்லையா பாருன்னு கத்திக்கிட்டே இருக்க, இதை பார்த்த ஹீரோ இங்க இருந்து எப்படியாவது தப்பிக்கணும்னு ஓட ட்ரை பண்ண, நம்ம குட்டி குதிரை அவன் காலு கவட்டாக்குள்ள போய் நின்னுக்கிட்டு காதை பிடிச்சுக்கோ, காலை தூக்கிக்கோ அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் அதே மாதிரி செய்ய அடுத்த நொடி குட்டி குதிரை பஞ்சா பறந்து போய் ரொம்ப தூரம் கொண்டு போய் விட்டுருது அவனை. நம்ம ஹீரோவும் நாக்கு தள்ளி பார்த்துக்கிட்டு இருக்க உடனே குட்டி குதிரையும், இது சும்மா ட்ரையல் தான் தம்பி, இதை விட பயங்கரமா ஓடுவேன், பாவ நீ பச்சை புள்ள பயந்துருவேன்னு தான் சும்மா மெதுவா ஓடி பார்த்தேன் அப்படின்னு சொல்லுது. சரி அதெல்லாம் இருக்கட்டும், வர்ற அவசரத்துல அந்த ரெண்டு குதிரையும் அங்கேயே விட்டுட்டு வந்துட்டோமே, இதே வேகத்துல போய் அந்த ரெண்டு குதிரையும் கூட்டிட்டு வந்துடுறியான்னு சொல்ல, ஓஹோ இப்ப என்ன இந்த ரெண்டு குதிரைக்கும் இங்க வரணும் உனக்கு அவ்வளவுதானே அப்படின்னு நம்ம குட்டி குதிரை காதை மூடிக்கோன்னு சொல்ல ஹீரோவும் காதை மூடிக்கிட ஒரு சத்தம் கொடுக்குது பாருங்க. பல மைல் தூரம் தாண்டி நம்ம கேமராவை காமிக்கிறாங்க. இந்த சத்தம் கேட்டு அந்த ரெண்டு குதிரையும் பஞ்சா பறந்து இவங்க இருக்க இடத்துக்கு வந்துருது. உடனே ஆச்சரியப்பட்டு எப்பட்றா ஒரு விசில் அடிச்ச உடனேயே ரெண்டு குதிரை இங்க வந்துருச்சு அப்படின்னு ஹீரோ கேட்க, அதெல்லாம் சப்ப மேட்ரு சால்ட் வாட்ரு, உன் உதட என் உதடு மாதிரி மடக்கு அப்படின்னு சொல்ல நம்ம ஹீரோவும் டேய் உன் உதடும் என் உதடும் ஒன்னாடா ஓடவாயா அப்படின்னு பேசிக்கிட்டு அரண்மனைக்கு நம்ம ராஜாவை மீட் பண்ணதான் வந்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த அரண்மனைக்குள்ள போகும்போதே ஒரு பசாருக்குள்ள போயிடுறாங்க. அங்க அந்த ரெண்டு கருப்பு குதிரையும் நிறைய விலை கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி கேட்டு பாக்குறாங்க. பட் நம்ம ஹீரோ அதெல்லாம் கண்டுக்கவே இல்லை. அரண்மனை பக்கமே வந்துடுறாரு. அரண்மனை பக்கம் வந்த உடனே அந்த குட்டி குதிரை கிட்ட, நம்ம ராஜா இங்க தான் இருப்பாருல்ல, அவர் எவ்வளோ பிஸியா வேலை செஞ்சுட்டு இருப்பாருல்ல இப்போ அப்படின்னு சொல்ல, இங்க நம்ம பிஸியான ராஜாவை தான் காட்டுறாங்க. ஒரு கொசுவை வெறிகுண்டு விரட்ட விரட்டு வேட்டையாடிக்கிட்டு இருக்கிறாருங்க. எப்படி பணக்காரன் படத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ஈய விரட்டுவாருல்ல, அந்த மாதிரி அந்த கொசுவை அடிக்கிறவங்க பேர்ல அங்க இருக்கிற மந்திரிய வெளு வெளு வெளுன்னு விழுகிறாருங்க. கடைசிய கொசுவை அடிச்சுப்புட்டு அப்பாட கொசுவுக்கு மரண தண்டனை நிறைவேத்தியாச்சுன்னு சொல்லிடுறாரு. இந்த மங்குனி மந்திரிகளும் கைதட்டுறாங்க உடனே. இப்படி இருக்கு இந்த அரசாங்கம். இப்படி இருக்க அங்க கட் பண்ணி ராஜா மாளிகையில நின்னு டெலஸ்கோப் வழியா பசார பாத்துக்கிட்டு இருக்கிறாரு. அது அவருக்கு ஒரு வழக்கம் போல இருக்கு அந்த மாதிரி பாக்குறது. அப்படி பாத்துக்கிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோ அங்க இருக்கிற மக்கள் கிட்ட எல்லாம், இத மாதிரி குதிரை வேற எங்கேயாவது பாத்திருக்கீங்களா? நீங்க காசு கொடுக்கறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எல்லாரும் தொப்பிய கலத்தி என் குதிரைக்கு வணக்கம் வைங்கோ பாப்போம் அப்படின்னு நாட்டு மக்கள்கிட்ட சொல்ல அப்படியே அதுங்களும் பண்ணுது. உடனே குஷியான நம்மளுடைய ஹீரோ அப்படியே திரும்புறாரு. பின்னாடி நம்ம ராஜாவும் அவருடைய கூஜாக்களும் நிக்கிறாங்க. அவ்வளவுதான், நம்ம ஹீரோ வாயை பொளந்துட்டாரு. ஏன்னா அவருக்கு தான் ராஜானாவே ரொம்ப பிடிக்குமே. ராஜாவும் என்ன பண்றாரு, சேவர்களை கூப்பிட்டு, தம்பி அந்த ரெண்டு குதிரையும் அரண்மனைக்குள்ள ஓட்டிட்டு போ அப்படின்னு சொல்ல ரெண்டு குதிரையும் அவங்க அரண்மனைக்குள்ள ஓட்டிட்டு போயிடுறாங்க. இத பார்த்த நம்ம குட்டி குதிரை என்னடா நடக்குது இங்க அப்படின்னு சொல்லி வாயை பொளந்து அதுவும் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ராஜாவும் வண்டியில ஏறி ஓடி போயிடுறாரு.
உடனே நம்ம குட்டி குதிரை, பரவாயில்லையே ராஜாவுக்கு நல்ல கிஃப்டா தான் கொடுத்துருக்கேன்னு ஹீரோவை பார்த்து சொல்ல, அப்பதான் ஹீரோ சுயநினைவுக்கே வர்றாரு. ஐயோ காசு வாங்க மறந்துட்டோமேன்னு பின்னாடியே ஓடுறான். நம்ம கூட காசு தான் கேட்பான் போல இருக்கு அப்படின்னு நினைச்சா இந்த லூசு போய் ராஜா கிட்ட, ராஜா நீங்க ராஜாவா இருக்கிறது எவ்வளவு கஷ்டம் அப்படின்னு சொல்லி கேட்க, அதை ஏன்பா கேட்குற, மனசெல்லாம் புண்ணா இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்ப நம்ம குட்டி குதிரை ஹீரோவை பார்த்து, சரிவா இனி என்ன பண்ண, ரெண்டு குதிரையும் ராஜா வண்டியில பூட்டி ஊர்வலமா வருவாரு, நம்ம ஒரு ஓரமா நின்று வேடிக்கை பார்ப்போம்னு சொல்ல, ஐயையோ இப்ப என்ன பண்ணோன்னு ஹீரோ கேட்க, இப்போ ஒன்னும் கெட்டு போகல, நீ ஒரு விசிலடி குதிரைங்க பஞ்சா பறந்து வந்துரும் பாருன்னு சொல்ல, இவனுக்கு தான் விசிலடிக்க தெரியாதே. உடனே கெஞ்ச ஆரம்பிக்கிறான், இந்த ஒரு வாட்டி நீ விசிலடி நான் அதுக்கப்புறம் கத்துக்கிறேன்னு சொல்ல, குட்டி குதிரையும் சரின்னு சொல்லி விசிலடிக்க நம்ம ரெண்டு குதிரைங்களும் அரண்மனைக்குள்ள இருந்து அத்தலக்கடின்னு ஓடி வந்துடுதுங்க. குதிரையை பிடிக்கிறவங்க வேகத்துல ராஜாவோட இருசக்கர வாகனத்தையும் நம்ம சேவர்கள் இழுத்துட்டு ஓடி வர, ராஜாவும் டேய் ஆர்வ கோளாறுங்களா, குதிரையை மட்டும் போய் பிடிங்கடா, ஏன்டா என்ன இழுத்துட்டு போறீங்கன்னு சொல்ல, இவனுங்க அப்படியே அவரை அந்தரத்துல விட்டுறாங்க. ராஜா அப்படியே அந்தர்பல்ட்டி அடிச்சு மாவு கோய் பைக்குள்ள போய் விழ, ஊர் மக்கள் அவரை வெளியே எடுத்தா ஃப்ரெண்ட்ஸ் படத்துல வடிவேலு வார்னிஸ்குள்ள முங்கி எந்திரிச்சது மாதிரி வந்து நிக்கிறாரு. இத பார்த்த நம்ம ஹீரோவுக்கு ஒரே சிரிப்பு. அவன் சிரிக்கிறத பார்த்து காண்டான ராஜா, கேலி பண்ணா என்ன தண்டனை அப்படின்னு மந்திரி கிட்ட கேட்க, அவனுங்களும் மரண தண்டனைன்னு சொல்றானுங்க. இன்னொரு மந்திரி, இல்லப்பா மரண தண்டனை எல்லாம் ரத்து பண்ணிட்டாங்க, இப்ப அது அமல்லே இல்லப்பா அப்படின்னு சொல்றாரு. இப்படி இவனுங்க பேசிட்டு இருக்கும்போதே ஹீரோ, சாரி ராஜா, நான் உங்களை கிண்டல் பண்ணல, உங்ககிட்ட குதிரைக்கு காசு வாங்க மறந்துட்டேன், நீங்களும் கொடுக்க மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்ல ராஜாவுக்கு ஒரே அசிங்கமாச்சு குமாரு அப்படிங்கிற சீனாய் போயிடுது. ராஜா அதெல்லாம் மறக்கல, உனக்கு எவ்வளோ காசு கொடுக்கலாம்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், சரி நீயே சொல்லு உனக்கு எவ்வளவுதான் காசு வேணும் அப்படின்னு சொல்ல, இவனும் 2 வெள்ளி தொப்பி கேக்குறான். 2 வெள்ளி தொப்பிங்கிறது ரொம்ப பெரிய காசு, பெரிய தொகை போல இருக்கு ராஜாவுக்கு. உடனே கணக்கு பிள்ளைய கூப்பிட்டு கேக்குறாரு, ஏன்பா 2 வெள்ளி தொப்பியை கொடுத்துடலாமா அப்படின்னா, கஜானா காலி, காசே இல்ல ராஜான்னு சொல்லிடுறாரு கணக்கு புள்ள. உடனே ராஜாவும் பட்டுன்னு யோசிச்சு, சரி உனக்கு அரசாங்கத்துல நான் வேலை போட்டு தரேன், நீ என் கூட இருந்து வேலை பார்த்துக்கிறியான்னு சொல்ல, நம்ம ஹீரோவோட ஆம்பிஷன் என்ன, நம்ம ராஜாவுக்கு ஒரு நல்ல தொண்டனா இருக்கணும் அப்படிங்கிறது தான். உடனே சரின்னு சொல்லிடுறாரு நம்ம ஹீரோவும். இப்ப நம்ம ஹீரோவை அரண்மனைக்குள்ள கூட்டிட்டு போயிட்டாங்க. அடுத்த நாள் காலையில தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ அங்க ஜாலியா எல்லாரு கூடயும் பேசி சிரிச்சு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறத மேல நின்னு நம்ம ராஜா பார்த்து காண்டாகிறாரு. ஏன்னா ராஜாவுக்கு இவனை சுத்தமாவே பிடிக்கல. இவனை ஏதாவது பண்ணி பழி வாங்கணும் சிங்காரம், என்ன பண்ணலாம் அப்படின்னு மந்திரி கிட்ட கேட்க, மந்திரியும் ஃபயர் பேர்ட் பத்தின ஒரு கட்டுக்கதை ஒண்ணு இருக்குது, அதை பேசாம அந்த ஃபயர் பேர்டை இவனை வந்து புடிச்சிட்டு வர சொல்லிடலாம், அப்படி இவன் புடிச்சிட்டு வரலைன்னா இதே காரணமா வச்சு இவன் தலையை வெட்டிடலான்னு சொல்ல ராஜாவுக்கு இது நல்ல ஐடியாவே தெரியுது. அங்க கட் பண்ணி நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோ எல்லாத்தையும் வேக வேகமா பேக் பண்ணிக்கிட்டு இருக்கிற நம்ம குட்டி குதிரை வந்து கேக்குது, எங்கடா மாப்பிள்ள கிளம்பிட்டே வேக வேகமான்னு கேட்க, ராஜா எனக்கு ஒரு முக்கியமான வேலை கொடுத்துருக்கிறாரு, அதை பட்டு பட்டுன்னு நாளைக்கே செய்யணும் அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன மாமா உனக்கு போய் வேலை கொடுத்தாரு அப்படின்னு குட்டி குதிரை கேட்க, அது ஒண்ணும் இல்ல மச்சான், ஏதோ ஃபயர் பேர்டாமா அதை புடிச்சிட்டு வர சொல்லியிருக்கிறாரு, விருட்டு விருட்டு நாளைக்கே போய் தர தரன்னு அதை இழுத்துட்டு வந்துடலாம் வா அப்படின்னு கூப்பிட, நம்ம குட்டி குதிரைக்கா தலையெல்லாம் சுத்துது, காதெல்லாம் அடைக்குது. ஃபயர் பேர்டா, அதை புடிச்சிட்டு வரலைன்னா உன்னை என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்க, வேற ஒன்றும் இல்ல, தலையை மட்டும் லைட்டா தட்டி கலட்டி தனியா எடுத்துட்டு வரான், அவ்வளவுதான். அதெல்லாம் பரவாயில்ல, அதான் நீ இருக்கல்ல, பாத்துக்கலாம் மாமே. சரி அதெல்லாம் இருக்கட்டும், ஃபயர் பேர்டுன்னா என்ன அப்படின்னு அப்பதான் கேக்குறான். இப்ப நம்ம குட்டி குதிரை சொல்லுது, ஃபயர் பேர்டுங்கிற பறவை ரொம்ப பயங்கரமானது, அதை தேடி போன யாருமே இதுவரைக்கும் உயிரோட வந்ததே கிடையாது. அது மட்டும் இல்ல, அது பல கடல்களையும் பல தீவுகளையும் பயங்கரமான இடங்களையும் தாண்டி தான் அது இருக்க இடத்துக்கே நம்மளால போக முடியும் அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோ அதெல்லாம் பாத்துக்கலாம், போய் சட்டு புட்டுன்னு பையில போட்டு புடிச்சிட்டு வந்துடலாம் வான்னு சொல்ல, சரின்னு பயணத்தை தொடர்றாங்க. ஃபயர் பேர்டு அந்த ஃபயர் பேர்டை வெறும் கையால எல்லாம் பிடிக்க முடியாது, அதுக்குன்னு ஒரு மாயாஜால கடலை ஒண்ணு இருக்கு, அதை போட்டு அது மயங்கினதுக்கு அப்புறம் தான் அதை நம்ம பிடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி குட்டி குதிரை நம்ம ஹீரோ கிட்ட சொல்லிக்கிட்டே ஒரு ஃபாரஸ்ட் ஏரியாவுக்கு அவன் அங்க கூட்டிட்டு போகுது. அங்கதான் அந்த மாயாஜால கடலை இருக்கிறத பாக்குறாங்க. கை நிறைய எடுத்து வச்சுக்கிறாங்க. நம்ம ஹீரோ அதுல ஒண்ணு சாப்பிட போக ஒரு கிக்கு விடுது நம்ம குட்டி குதிரை. டேய் அங்க பாத்தியா அணிலெல்லாம் எப்படி மயங்கி கிடக்குதுன்னு, ராஜாலாம் உன்னை வெட்டி சொர்க்கத்துக்கு அனுப்ப தேவையில்லை, இதை தின்னுட்டு நீயே போய் சொர்க்கத்துல பேசாம படுத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஒரு பாலைவனத்துக்கு கூட்டிட்டு போகுது. அங்கதான் அந்த ஃபயர் பேர்டு இருக்குன்னு சொல்லுது. அங்க அந்த ஃபயர் பேர்டு வர்ற வழியெல்லாம் இவங்க அந்த மாயாஜால கடலைய போட்டு வைக்கிறாங்க. ஆனா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியும் அந்த ஃபயர் பேர்டு வரவே இல்லை. நம்ம ஹீரோவுக்கா செம கடுப்பு, என்னடா இன்னுமே வரல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது நம்ம குட்டி குதிரை அவன் நாடி இந்த பக்கமா திருப்ப பாலைவனத்துக்குள்ள இருந்து பயங்கர பிரம்மாண்டமா நெருப்போட அந்த ஃபயர் பேர்டு வெளியே வருதுங்க. அங்க வந்த ஃபயர் பேர்டு அங்க இருக்கிற எல்லா கடல்களையும் சாப்பிட ஆரம்பிக்குது. ஒரு கட்டத்துல எல்லாத்தையும் சாப்பிட்டு அப்படியே கீழே மயங்கி தொப்புன்னு விழுது. இதை பார்த்த ஹீரோ நம்ம குட்டி குதிரையை எந்திரிங்க பாரு, எல்லாத்தையும் சாப்பிட்டு ஃபயர் பேர்டு வந்து மயங்கிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே அவன் பேக்ல இருக்க இன்னொரு கடலையை எடுக்க பக்கத்துல ஒரு பெரிய வெளிச்சம் பார்த்தா ஃபயர் பேர்டு அவன் கையில இருந்து அந்த கடலையை அரை மயக்கத்திலே வாங்கி வாயில போடுது. இத பார்த்த குட்டி குதிரை, அர்னால்டு அர்னால்டு இல்லைன்னா இங்கே பாடி ஆயிட போறடா அப்படின்னு சொல்லிட்டு ஓட ஃபயர் பேர்டும் அவங்கள துரத்திக்கிட்டு போகுது. ஒரு கட்டத்துல ஹீரோவை காப்பாத்துறதுக்காக குட்டி குதிரை நம்ம ஃபயர் பேர்டை கீழே தள்ளி விட்டுட்டு, உன்னையெல்லாம் பொறிக்கிறதுக்கு எதுக்கு நெருப்பு, நீ ஏன் நெருப்புக்குள்ளதானே இருக்கிற அப்படின்னு கிண்டல் பண்ணிக்கிட்டே ஓட போய் புதக்குழியில விழுந்துருது. அப்ப அங்க வந்த ஃபயர் பேர்டு கிட்ட நம்ம குட்டி குதிரை, நான் தான் ஓட்டவாய் உலகநாதன், இப்படிதான் அப்பப்ப உளறி வாங்கி கட்டிப்பேன், நீங்க உண்மையான நெருப்பு கோழிங்க அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்து நம்ம ஹீரோ, ஏய் நெருப்பு கோழி முதல்ல என் வாளுக்கு பதில் சொல்லு அப்படின்னு சொல்ல, இங்க இருந்து அந்த ஃபயர் பேர்டு ஒரே ஒரு சாம்பிளுக்கு தாங்க ஒரு நெருப்பை தட்டி விடும். அவ்வளவுதான், அவன் வச்சிருக்க கத்தி அப்படியே பஸ்பம் ஆயிடும். இதை பார்த்து நம்ம ஹீரோவோட ரெண்டு பேரும் போய் கடைசி அந்த ஃபயர் பேர்டோட ஃபயருக்குள்ளாடியே மாட்டிக்கிறாங்க. அவங்கள சுத்தி ஃபுல்லா நெருப்பு உண்டாக்கிடுது அந்த ஃபயர் பேர்டு. இப்ப அவங்க கிட்ட வந்து அந்த ஃபயர் பேர்டு அவங்க கிட்ட அந்த கடலையை தான் கேக்குது. இப்பதான் அவங்களுக்கே புரியுது அந்த ஃபயர் பேர்டு எதுக்காக இவங்கள துரத்துச்சுன்னு சொல்லிட்டு. அப்படியே அது கிட்ட ஒரு கடலையை உருட்டி விட அதை எடுத்து அப்படியே வாயில போட்டு அப்படியே தொப்புன்னு மயங்கி விழுதுங்க. அங்க கட் பண்ணி அடுத்த நாள் காலையில தான் காமிக்கிறாங்க. ஃபயர் பேர்டை நல்லா சங்கிலி எல்லாம் போட்டு பூட்டெல்லாம் போட்டு கட்டி வச்சுட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம ஹீரோ குட்டி குதிரையிட்ட கேக்குறான், இது ஹீட் ஆகி இந்த சங்கிலியெல்லாம் அறுத்துட்டு ஓடிருச்சுன்னா என்ன பண்ண அப்படின்னு கேட்க, அதுக்கு குட்டி குதிரை இல்ல இல்ல இது ஃப்ரீயா இருந்தா மட்டும்தான் இதுக்கு பவர் கிடைக்கும் அப்படின்னு சொல்றான். ஸோ இப்ப நம்ம மெதுவா நம்ம ஃபயர் பேர்டு கண்ணு முழிக்குதுங்க. கண்ணு முழிச்சு பார்த்தா கட்டி போட்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இது ரொம்ப சோகமா நம்ம ஹீரோவையே பார்த்து அப்படியே ஒரு சொட்டு கண்ணீர் விட அவ்வளோதாங்க. நம்மளாலதான் ரொம்ப இறக்க குணமாச்சே, சரி சரி அழாத, நான் உன்னை ரிலீஸ் பண்ணிடுறேன், என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு சொல்லி அந்த ஃபயர் பேர்டை ரிலீஸ் பண்ணிடுறான். அதுவும் சுதந்திரமா அப்படியே பறக்குது. அது பறக்கிறத பார்த்து அப்படியே விசில் அடிக்கிறான். விசில் அடிச்ச உடனே அது மேல இருந்து ஒரு இறகை கீழே விட்டுட்டு போகுது. அந்த இறகு கூட பயங்கர ஷைனிங்கா இருக்குதுங்க பாக்குறதுக்கே. இதை பார்த்த நம்ம குட்டி குதிரை, சரி இனிமே நம்ம அரண்மனைக்கு போக வேண்டாம், நம்ம கண் காணாத இடத்துக்கு எங்கேயாவது போய் நிம்மதியா வாழலாம் அப்படின்னு குட்டி குதிரை கூப்பிட, அதுக்கு நம்ம ஹீரோ அதெல்லாம் வேண்டாம், இப்பதான் நம்ம கிட்ட அந்த ஃபயர் பேர்டோட இறகு இருக்குல்ல, இதை வச்சு நம்ம ஃபயர் பேர்டை பார்த்தோம் அப்படின்னு சொல்லி ராஜாவுக்கிட்ட சொல்லி நம்ப வைக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பி போறாங்க. அங்க கட் பண்ணி இப்ப அரண்மனையை தான் காமிக்கிறாங்க. நம்ம ஹீரோவோட தலையை வெட்டுறதுக்காக அவனை கூட்டிட்டு போறாங்க. அங்க வச்சு ராஜா கேக்குறாரு, நான் நினைக்கிறேன் உனக்கு லக் இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படி லக் இருந்திருந்தா நீ ஃபயர் பேர்டை கொண்டு வந்திருப்பேல்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கு நம்ம ஹீரோ லக்கெல்லாம் எனக்கு இருந்துச்சு, ஃபயர் பேர்டை கூட நான் புடிச்சிட்டேன்னா, ஆனா அதை பாக்குறதுக்கே ரொம்ப பாவமா இருந்ததுனால நான் தான் அதை பறக்க விட்டுட்டேன்னு சொல்ல, மந்திரி மக்கள் எல்லாருமே சிரிக்கிறாங்க. நம்ம ஹீரோவுக்கா ஒரு மாதிரி ஆயிடுது.
இத குட்டி குதிரை அந்த மேடைக்கு கீழே இருந்து பாத்துக்கிட்டு தான் இருக்குது. அது சொல்லுது, இங்க நீ சொல்ற எதையுமே யாருமே நம்ப மாட்டாங்கடா, எப்படியாவது தப்பிச்சு ஓடிடுடா அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஹீரோ, இங்க பாருங்க நான் ஃபயர் பேர்டை பார்த்தேன் அப்படிங்கிறதுக்கு இந்த இறகு தான் என்கிட்ட இருக்கிற சாட்சின்னு சொல்லி அந்த இறகு எடுத்து நீட்டு அந்த நேரம் பார்த்த அந்த இறகு காஞ்சு போன கருவாடு மாதிரி இருக்குது. நம்ம ராஜாவும் இவன் இந்த லூசோட தலையை சீக்கிரமா வெட்டுங்கடான்னு சொல்ல, குட்டி குதிரை மேடைக்கு கீழே இருந்து சரி வேற வழியே இல்லை, எப்படியாவது நம்ம மேஜிக்கை யூஸ் பண்ணி தான் இவனை காப்பாத்தணும் அப்படின்னு சொல்லி ரெடி ஆயிட்டு இருக்கும்போது திடீர்னு மியூசிக் ரேசப்பாக அப்படியே இவனை நம்ம ஹீரோவோட கையில இருந்த அந்த இறகு அப்படியே வெளிச்சமாகுது. அது மட்டும் இல்ல, அந்த ஃபயர் பேர்டு செம்ம பிரம்மாண்டமா அங்க பறந்து வருது. மியூசிக் அப்படியே ரேசப் ஆகுது. இதை பார்த்த மக்கள் எல்லாரும் ஃபயர் பேர்டு உண்மையாவே இருக்கு அப்படின்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு சத்தம் போடுறாங்க. ராஜாவுக்கும் வேற வழி இல்ல, மக்கள் முன்னாடி இவன் எல்லாத்தையும் நிரூபிச்சுட்டானேன்னு சொல்லிட்டு அங்கிருந்த மந்திரியோட ஒரு கோட்டையும் தொப்பியும் எடுத்து அவன் தலையில வச்சு அவனை பாராட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிடுறாரு. இப்ப ராஜாவோட அரண்மனைக்குள்ளதான் காமிக்கிறாங்க. ராஜாவோட அரண்மனை முழுக்குமே இரவும் பகலும் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. ஏன்னா நம்ம ஹீரோ தான் விசிலடிச்சு விசிலடிச்சு அந்த நெருப்பு பறவையோட விளையாடிக்கிட்டு இருப்பாரு. இதை பார்த்து காண்டான நம்ம ராஜா, எவன்டா இந்த ஐடியாவை கொடுத்தது, அவன் தலையை முதல்ல வெட்டுங்கடான்னு சொல்ல, அந்த மாதிரியும் ராஜா, இந்த ஒரு வாட்டி என்னை மன்னிச்சிருங்க, இன்னொரு ஐடியா இருக்கு. அது என்னடான்னு கேட்க, உங்களுக்கு இப்ப கல்யாண வயசாயிருச்சுல்ல, ஒரு பொண்ணு வேணும்ல அப்படின்னு சொல்ல, அதுக்கும் இதுக்கும் என்னடா சம்பந்தம்னு கேட்க, வேற ஒன்னும் இல்ல, உங்களுக்கு பொண்ணு யாரு தெரியுமா, ஸ்கை ஹை கிங்டமோட இளவரசி தான் அப்படின்னு சொல்ல, இன்னொரு மந்திரி, என்னது ஸ்கை ஹை கிங்டமோட இளவரசியா, அவங்களதான் யாராலையுமே கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு சொல்ல, இப்பதான் ராஜாவுக்கே கிளிக் ஆகுது. ஆமா இல்ல, அவங்களதான் கண்டே பிடிக்க முடியாதுல்ல, இப்போ இந்த ஹீரோவை அவளை கண்டுபிடிக்க சொல்லி அனுப்பி அவளால கண்டுபிடிக்க முடியல அப்படின்னா அதை காரணமா வச்சு இவன் தலையை வெட்டிடலாம்ல அப்படின்னு சொல்லி அடுத்த நாளே மக்களுக்கெல்லாம் இதை நியூஸா அனுப்புறாங்க. நம்ம ஹீரோவும் வீர சாகசம் மாதிரி அங்கிருந்து கிளம்புறாரு. ஊர் மக்கள் எல்லாம் அவருக்கு வாழ்த்து சொல்ல, நம்ம குட்டி குதிரை மட்டும் சோகமா இருக்குது. ஏன்னா அதுக்கு தான் தெரியுமே அந்த இளவரசியை கண்டே பிடிக்க முடியாதுன்னு சொல்லி. அப்ப நம்ம ஹீரோ ஏன்டா சோகமா இருக்கேன்னு கேட்க, டேய் ஃபயர் பேர்டை கடலையை போட்டு மயக்கி கூட்டின்னு வந்த மாதிரிலாம் அந்த அம்மாவை கூட்டின்னு வர முடியாதுடா, இது வரைக்கும் அந்த அம்மாவை யாருமே பார்த்தது கூட கிடையாதுடா, ஏன்டா வம்பு பண்ற அப்படின்னு சொல்ல, அது மட்டும் இல்ல, அந்த அம்மாவை பாதுகாக்கிறதுக்காகவே 3 பெரிய வீரமான வீராங்கனைகள்லாம் இருக்கிறாங்கடான்னு சொல்ல, நம்ம ஹீரோ அதெல்லாம் பாத்துக்கலாம் சிங்காரம், வா கிளம்பு அப்படின்னு சொல்லி அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அங்க கட் பண்ணி இப்ப நம்ம ஹீரோவையும் அந்த குட்டி குதிரையும் தான் காமிக்கிறாங்க. அந்த பனிக்கட்டி மலைக்கு வந்துட்டாங்க. இப்ப ஹீரோ கேக்குறாரு, என்னமோ 3 பலசாலிங்க இருப்பாங்கன்னு சொல்ல, ஊரே வெறிச்சோடி கிடக்கு, ஒருத்தரையும் காணோம் அப்படின்னு சொல்லி கேட்க, நம்ம குட்டி குதிரை ஏன்டா எப்ப பார்த்தாலும் இங்கே வாடா இருப்பாங்க, லஞ்சுக்கு போயிருப்பாங்கடான்னு சொல்ல, சரி அவங்க வர முன்னாடி நம்ம போய் சட்டு புட்டுன்னு இளவரசியை கூட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லி கதவு கிட்ட போய் கீழே வந்து விழுந்துடுறான். என்னன்னு பார்த்தா அந்த கதவே பனிக்கட்டியால செஞ்சு மாயாஜால கதவு மாதிரி இருக்கு. உடனே குட்டி குதிரை சொல்லுது, நான் தான் சொன்னேன் இல்லை இங்க எல்லாமே மாயாஜாலம் நிறைஞ்சது, இதுக்குள்ள அவ்வளவு சீக்கிரம் நம்மளால போக முடியாது அப்படின்னு சொல்ல, நம்ம ஹீரோவும் உனக்கு தான் மாயாஜாலம் நல்லா தெரியுமே, உன் மாயாஜாலத்தை யூஸ் பண்ணி இந்த கதவை தொறன்னு சொல்ல, குட்டி குதிரை இல்ல இல்ல வேண்டாம் மாயாஜாலம்லாம் நம்ம விசில் அடிக்கலாம் அப்படின்னு சொல்ல ஓகேன்னு விசில் அடிக்கிறாங்க. விசில் அடிச்ச உடனேயே நம்ம ஹீரோவோட பாக்கெட்ல இருந்த இறகு இருக்குல்ல, அது போய் அந்த கதவுக்குள்ளாடி போகுது. இவங்களுக்கு ஒண்ணுமே புரியல. திடீர்னு பார்த்தா ஒரு பெரிய வெள்ளப்பெருக்கே வந்துடுது அங்க. அங்க வெள்ளப்பெருக்கு வந்து நம்ம குட்டி குதிரையை அப்படியே அடிச்சுட்டு போகும் பாருங்க. அந்த சீனெல்லாம் செம்ம காமெடியா இருக்கும். அது அந்த பனிக்கட்டிக்குள்ளாடி போய் அப்படியே உருண்டு உருண்டு ஒரு கட்டத்துல ஒரு இடத்துல போய் இடிச்சு அப்படியே வெளியே வருது. இப்போ நம்ம ஹீரோவை தான் காமிக்கிறாங்க. உள்ள போய் பார்த்தா பனிக்கட்டியால செஞ்ச ஊஞ்சல்ல நிறைய கன்னி பொண்ணுங்க தூங்கிக்கிட்டு இருக்கிறாங்க. இதனடா வம்பா போச்சு, இதுல யாரடா உண்மையான இளவரசின்னு சொல்லி நம்ம ஹீரோ குழம்பிக்கிட்டு இருக்கும் போதே அந்த இறகு போய் ஒரு லேடியோட முன்னாடி போய் நிக்குது. அந்த ஊஞ்சல் முன்னாடி. நம்ம ஹீரோ புரிஞ்சுக்கிறாரு, ஓ இவங்க தான் வந்து இந்த நாட்டோட இளவரசி அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள போய் எழுப்புறான். யாருடா நீ, எப்படிடா நீ உள்ள வந்த, எந்த நாட்டு இளவரசன்டா நீன்னு கேட்க, நம்ம ஹீரோவும் நான் இளவரசன்லாம் இல்லம்மா, நான் வந்து ஒரு நாட்டோட சேவகன் அப்படின்னு சொல்ல, என் ராஜாவுக்காக தான் உங்களை பொண்ணு கேட்டு வந்திருக்கேன்னு சொல்ல, என்னது உன் ராஜாவுக்காகவா, உன் ராஜாவுக்கு வேற ஆளே கிடைக்கலையாடா, சரி சொல்லு உன் ராஜா எப்படி இருப்பாரு, அழகா இருப்பாரா, அறிவா இருப்பாரா, நல்ல ஹேண்ட்ஸமா இருப்பாரா அப்படின்னு கேட்க, நம்ம ஹீரோவுக்கு இதுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியல. இருந்தாலும் அவர் எப்படி இருந்தா என்ன, ஒரு நாட்டோட ராஜா அவ்வளவுதானே அப்படின்னு சொல்ல ஓகேன்னு நம்ம ராணியும் எழலான்னு எழும்போது எழ முடியல, சரி வா வந்து ஹெல்ப் பண்ணுன்னு சொல்லி கூப்பிட அப்படியே அவ மேலேயே தொப்புன்னு விழுந்துடுறாங்க. நம்ம ஹீரோ அந்த சிச்சுவேஷனை டைவர்ட் பண்றதுக்காக நீங்க கரெக்டா என் ராஜாவுக்கு ஏத்த ராணி அப்படின்னு சொல்றான். உடனே அவ எழுறா. எழுந்துட்டு சரி நீ இங்கேயே இரு, நான் போய் ரெடி ஆயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அரண்மனையோட கதவு பக்கம் வர்றா. இதை பார்த்த நம்ம ஹீரோ பாத்து ராணி கீழே விழுந்துற போறீங்கன்னு சொல்ல, அதுக்கு ராணியும் கரெக்டா சொன்ன, நான் கீழே விழதான் போறேன் அப்படின்னு சொல்றா. ஏன்னு கேக்குறான். இந்த நான் எப்பவோ கல்யாணம் பண்ணிக்கிட கூடாது அப்படின்னு சொல்லி முடிவெடுத்துட்டேன். ஏன்னா எந்த ராஜாவும் எந்த மந்திரியும் என்னை கண்டுபிடிச்சதே கிடையாது அப்படின்னு சொல்றான். அதுக்கு ஹீரோ அதான் நான் கண்டுபிடிச்சிட்டேனே அப்படின்னு சொல்ல, நீ வெறும் ஒரு சேவகன் தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கீழே குதிச்சிடுறாங்க. நம்ம ஹீரோவும் எதையும் யோசிக்காம அப்படியே கீழே குதிச்சிடுறாருங்க.
நம்ம ஹீரோ அந்த ராணியை புடிச்சானா இல்ல ராஜா கிட்ட போய் தலைய துண்டாக்கிக்கிட்டானா அப்படிங்கிறதையும், இல்ல தப்பிச்சு வேற டாஸ்க் கொடுத்தாரா, அந்த டாஸ்க்லாம் வின் பண்ணானா அப்படிங்கிறதையும் அடுத்த பார்ட்ல நம்ம பார்க்கலாம். செம்ம இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க செகண்ட் பார்ட்காக. அது வரைக்கும் என்றும் அன்புடன் நான் உங்கள் ஜாக்குலின். பாய்.